இரவுக்குள் அந்த அஃபிடேவிட்டை அப்லோடு பண்ணணும் ஆனால் அவர் முறைப்படி செய்ததாக கூறப்படுகிற அதாவது நான் ஜுடிஷியல் பேப்பரில் செய்ததாக கூறப்படுகிற அந்த சரியான அஃபிடவிட்டை ம பரிசீலனை அன்று தான் அஃபிடவிட்டை அப்லோடு பண்ணுறாங்க இதில் தெரியுதா அது தவறான அஃபிடவிட்டுன்னு தெரியுதா நான் வந்து வேட்பாளரை இதில் குறை சொல்லலை வேட்பாளர் தவறு செய்துட்டார் நான் அவருக்கு அதுக்கு வாய்ப்பு இருக்குது அதை திருத்தி தருவதற்கு வாய்ப்பு இருக்குது ஆனால் அந்த வாய்ப்பு வந்து என்றைக்குன்னா பரிசீலனை வேட்புமனு தாக்கல் செய்த அன்று மாலை மூன்று மணிக்குள்ளே தான் அதுக்கு பிறகு அவருக்கு வாய்ப்பு இல்லை ஆனால் அதிகாரி வேண்டுமென்றே அவருக்கு சகாயம் செய்கிற வகையில் அண்ணாமலையுடைய வேட்புமனு தாக்கலை ஏற்றுக்கிட்டே தப்பு இதனால் என்ன அப்படின்னா இந்த ரெண்டு அதிகாரியும் அங்கே இருந்தால் நான் ஏற்கனவே சொன்னேன் சேலம் உடைய ரிட்டர்னிங் ஆஃபீஸர் என்னொன்று கோயம்புத்தூருடைய ரிட்டர்னிங் ஆஃபீஸர் இவங்க மாவட்ட தேர்தல் அதிகாரி அவங்க மாவட்ட ஆட்சித்தலைவர் இவங்க இருந்தால் எப்படி நேர்மையான தேர்தல் நடைபெறும் இவங்களுக்கு ஒன்று சட்டம் தெரியலன்னு எடுத்துக்கலாம் அதை கேட்குற பொறுமை அவங்களுக்கு இல்லை சட்டம் இல்லை இல்லைனா ஒருத்தருக்கு சகாயம் பண்ணுறாங்க அப்போ இப்படி சகாயம் செய்கிறவரும் அவருக்கு ஒருத்தருக்கு ஃபேவராக நடந்துக்கிறவரும் சட்டம் தெரியாதவருமா இருந்தால் அவர் எப்படி நேர்மையான தேர்தலை நடத்த முடியும் அதனால் எப்படி அங்கே எலெக்ஷன் வந்து ஃப்ரீ அண்ட் ஃபேர் எலெக்ஷன் அங்கே நடக்கும் அதனால் இந்த ரெண்டு அதிகாரிகளை நீக்கணும் அந்த இடத்துலேருந்து எடுத்துகிட்டு வேறு அதிகாரியை போடணும்னு எலெக்ஷன் கமிஷனில் சொல்லியிருக்கோம் ரெண்டு மூணாவது என்ன சொல்கிறேன்னா நீலகிரியில் இன்னொரு குத்து அங்கே எல் முருகன் போட்டியிடுகிறார் அங்கே அதிமுகவுக்கு பதினோரு மணியிலேருந்து ஒரு மணிக்குள்ளே வேட்புமனு தாக்கல் பண்ணலான்னு டைம் கொடுத்துருக்காங்க உங்களுக்கு ஏற்கனவே நார்த் மெட்ராஸில் நடந்த அதே கூத்து தான் டைம் கொடுத்துருக்காங்க பாரதிய ஜனதா கட்சிக்கு பன்னிரெண்டு மணி வரை தான் டைம் பதினொன்னுலேருந்து பன்னெண்டுக்குள்ளே பண்ணணும்னு ஆனால் அவங்க ஏதானோ அவங்க வந்து ப மனு தாக்கல் பண்ணலாம் அவங்களுடைய டைம் பன்னிரெண்டோடு முடிஞ்சு போச்சு அப்போ அஇஅதிமுக வேட்புமனு தாக்கல் செய்ய விட்டுருக்கணும்ல அவர் விடாமல் அதிமுகனர் வருகிற போது அவர்களை தடுத்து நிறுத்தி அவர் மேலே தடியடி நடத்தியிருக்கிறார் மாவட்ட காவல்துறை அதிகாரி சுந்தர திருவாளர் சுந்தரவடிவேலுங்கிற வடிவேலுங்கிற சூப்பரண்ட் ஆஃப் போலீஸ் தான் உத்தரவு போட்டிருக்காரு அது மட்டும் இல்லாமல் அவங்க மேலே அதிமுக அவனுடைய மாவட்ட செயலாளர் உட்பட அனைவர் மீது வழக்கு ப்ரி அதாவது வெளியில் ஜாமீனில் வர முடியாத வழக்கு அரவிந்த் கெஜ்ரிவாலை தடுத்து வச்சா ஆ சொல்றீங்களே சொல்கிறீங்களே ஆனால் இங்கே ஒன்றுமே சொல்லவே இல்லையே ஒரு மாவட்ட செயலாளர் தான் முக்கியமான தேர்தல் அவருக்கு தேர்தல் ஏஜென்ட் கேண்டிடேட்டுக்கு அவரையும் நீங்கள் முடக்க பார்த்தீங்கன்னா அப்போ தேர்தல் எப்படி நடக்கும் எனவே அவரையும் மாற்றணும் இன்னொரு விஷயம் என்னென்னா அதே ஊட்டியில் நீலகிரியில் டிஆர்ஓ இருக்கிற கீர்த்தி பிரியதர்சினியின்னு பேர் சொல்கிறாங்க அந்த டிஆர்ஓ ரெண்டாயிரத்தி இருபதுலேயே ஜாயின் பண்ணி நாலு வருடமாக மூன்றரை வருடங்களுக்கு மேலே அங்கே இருக்கிறதா சொல்கிறாங்க தகவல்கள் அதிகாரிகள் தான் அதை விளக்கணும் அப்படி இருந்தால் அந்த தேர்தல் ஆணைய விதிமுறைகளின் படி மூன்றாண்டுகளுக்கு மேலே ஒரே இடத்துல இருக்கிறவங்கள மாற்றிருக்கணும் இது மாற்றலை ஒன்று அப்புறம் இந்திய நம்முடைய டிஐபிஆர் அதாவது செய்தி தொடர்பு துறை ஒரு வேலையை ரொம்ப சின்சியராக செஞ்சிட்ருக்காங்களாம் அதாவது தேர்தல் நடத்தை விதிமுறைகள் அமலுக்கு வந்ததும் அவங்க யா அவங்க யாருக்கு பணியாளர்னா தேர்தல் ஆணையத்துக்கு தான் பணியாளர் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசுக்கு பணியாளர் இல்லை ஆனால் இன்னும் அதே விசுவாசத்தை காமிக்கிற மாதிரி முதலமைச்சருடைய பேச்சுக்கள் துணை முதல்வர் அவர் துணை முதல்வர் ஆகல இல்லையா உதயநிதி ஸ்டாலின் அவர் விளையாட்டுத்துறை அமைச்சர் அவருடைய படங்களையும் அவருடைய தேர்தல் பிரச்சாரத்தையும் வாட்ஸ்அப் மூலமாக பத்திரிகைகளுக்கு அனுப்புகிறதுக்கான ஆதாரத்தை நான் வச்சுருக்கேன் அதை கொண்டு போய் கொடுத்தேன் இந்த அதிகாரிகள் தொடர்ந்து டிஐபிஆருடைய வெப்சைட்டில் இருந்தே அதாவது அவங்க அவங்களுடைய அங்கீகரிக்கப்பட்ட இருந்தே அரசால் அங்கீகரிப்பட்ட சாதனத்திலிருந்தே பத்திரிகைகளுக்கு அனுப்புகிறது எந்த விதத்தில் நியாயம் அப்போ அரசுக்கு இப்போ அவர் வந்து தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசுக்கு பணி செய்கிறார்னா எலெக்ஷன் கமிஷன் நாம்ஸுக்கு எதிராக செய்கிறாங்க நான் அந்த குறிப்பிட்ட அதிகாரிகளை பற்றி நான் சொல்லிட்டு வந்திருக்கேன் அதை இமிடியேட்டாக இருபத்தி நாலு மணி நேரத்தில் அது மேலே நடவடிக்கை எடுக்கணுங்கிறத சொல்லியிருக்கேன் விட மிக சிறப்பான ஒரு விஷயம் எங்கே நடந்திருக்குன்னா தருமபுரியில் நடந்திருக்கு தர்மபுரில் காரியமங்கலம்னு ஒரு ஊரில் அமைச்சர் எம்ஆர்கே பன்னீர்செல்வம் அவர் ஒரு பெரிய கூட்டத்தை போட்டு ரொம்ப ஜாலியாக எல்லாத்தையும் கொடுத்து பணங்கள் எல்லாம் கொடுத்ததாக சொன்னாங்க நான் சொல்லலை பத்திரிகையில் வந்திருக்கு கூட்டு அதாவது தேர்தலில் வெற்றி பெறுவதற்கு என்ன வேணாலும் செய்யலாம் அப்படின்னு சொல்லி அதன் மூலமாக அவர் வாக்குகளை அதை வந்து இந்த பத்திரிகையில் வந்த செய்தி செய்தி இங்கே இருக்குது இந்த செய்தியின்படி அவர் என்ன செஞ்சுருக்காரு அப்படின்னு சொன்னால் அமைச்சரே வந்து ஒரு கூட்டத்தை போட்டு மது விருந்து நடத்தி எல்லாருக்கும் வந்து பணங்களெல்லாம் கொடுத்ததா செய்தி வந்திருக்கு இதை வந்து எலெக்ஷன் கமிஷன் பார்க்கணும் இல்லையா இன்னும் இதுவரை பார்க்கல நீங்கள் சாதாரணமாக பஸ் ஸ்டாண்டுக்கு மாத்திரை வாங்குற போகிறவன்ட்ட ரெண்டாயிரம் ரூபா இருந்தால் நிறுத்தி கேட்குறாங்க எலெக்ஷன் கமிஷன் யாராவது வந்து அந்த ரம்ஜானுக்கு துணி எடுக்க போகிற பரதா அணிந்த பெண்களை தடுத்து நிறுத்தி உள்ளே இருக்குது பாக்கெட்டை எடுன்னெலாம் இங்கே நடந்த நடந்துகிட்ருக்கு இஸ்லாமிய பெண்கள் இப்போ ரம்ஜான் வருது துணி எடுக்கிறதுக்கு நீங்கள் புது துணி வாங்குவதற்காக ஜவுளி கடைக்கு போனால் போகிற வழியிலே எவ்வளோ பணம் வச்சுருக்கீங்கன்னு மறித்து கேட்குற போலீஸார் அதுக்கெல்லாம் கூத்தெல்லாம் கூத்துலாம் நடந்துகிட்ருக்கு ஆனால் இவ்வளவு பெரிய வயலேஷன் நடந்துகிட்டு இருக்குது எலெக்ஷன் கமிஷன் கண்மூடி மௌனமாக இருந்தால் என்ன அர்த்தம் என்று கேட்பதற்காக நான் வந்து எலெக்ஷன் கமிஷனை பார்த்தேன் அது மட்டும் இல்லாமல் எம்சிஎம்சின்னு ஒரு அமைப்பு இருக்குது அதாவது அஇஅதிமுக தரப்பில் தரப்படுகிற விளம்பரங்களை ஆய்வு செய்து உடனடியாக பெர்மிஷன் தரணும் அதை தரவே இல்லை ஒன்று ரெண்டு கொடுத்துட்டு எல்லாத்துமே போதிய அளவில் அதுக்கு அதிகாரிகள் நியமிக்கப்படலைன்னு அறிய வருகிறேன் அந்த அதனால் ஒரு தாமதம் ஏற்படுது எலெக்ஷனே நாலு வாரம் தான் இன்னும் முடிய போகுது அப்போ எங்களுடைய இப்போ நாங்கள் கொடுக்குற விளம்பரங்களை உடனடியாக ஆய்வு செய்து அதற்கான அத்தாட்சியை தந்தால் தான் நாங்கள் தொலைக்காட்சிகளில் அதை ஒளிபரப்ப முடியும் பொது ஊடகங்களில் வெளியிட முடியும் அதனால் அதையும் விரைவுபடுத்த சொல்லி சொல்லியிருக்கேன் ஆக மொத்தம் நீங்கள் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா சட்ட ரீதியாக இப்போ நான் பேசினேன் அதாவது கோயம்புத்தூர் சேலம் ஈரோடு ச ரெண்டு கலெக்டர்களுடைய தவறான நடவடிக்கை அவங்கள மாற்றணும் நீலகிரி எஸ்பி வந்து அவருடைய நடவடிக்கை ஒருதலை பட்சமானது அவரையும் அந்த இடத்துலேருந்து மாற்றணும் கீர்த்தி ஒரு டிஆர்ஓ அவங்க அவங்களும் நாலு வருடமாக தொடர்ந்து மூணு வருடத்துக்கு மேலே இருக்காங்கன்னு சொல்லியிருக்கேன் டிஐபிஆர் ஆஃபீஸர்ஸை பற்றி சொல்லியிருக்கேன் இதெல்லாம் லீகல் பாயிண்ட்ஸ் பொலிட்டிக்கலாக ஒன்று சொல்லணும்னு நான் நினைக்கிறேன் நீங்கள் எல்லாரும் இப்போ அண்ணாமலை கோயம்புத்தூரில் ஒரு தவறாக அஃபிடவிட் பண்ணியிருக்காரு அப்படின்னு திமுக சார்பில் நாங்கள் வந்து சொல்கிறோம் ஆனால் அண்ணாமலையை பற்றி பேச ஆரம்பித்தோடனே வேகமாக குதித்து பேசுகிறவங்க யார் திராவிட முன்னேற்ற கழகம் ஏன் வாய் மூடி இருக்காங்க ஏன் கம்ப்ளைண்டே கொடுக்கலையே ஏன் எலெக்ஷன் கமிஷனில் அங்கேயே உங்களுக்கு வாய்ப்பு இருந்தும் இதுவரை வாயை எனக்கு என்ன சந்தேகம் கள்ள கூட்டணி யாரோடு இருக்கிறது என்பதையும் உங்கள் கவனத்துக்கு விட்டு விடுகிறேன் வணக்கம் இது புதுமையா இருக்கு என்னன்னு ரெண்டு ரெண்டு வந்துடும் அப்படி இருந்தா அவருக்கு அவருடைய நாலேஜ் வந்தோடனே அவர் ஒரு விஷயத்தை தேர்தல் அறிவிக்கப்பட்டன ஒரு டைம் கொடுத்துருப்பாங்க அப்ப போய் எனக்கு ரெண்டு இடத்துல இருக்கு அதனால என்னுடைய ஒரு ஓட்டை வந்து நீக்கிருங்க அப்படின்னு இப்ப ரெண்டு ஓட்டு வச்சிருந்தா நோக்கம் என்ன கள்ள ஓட்டு போடுறது தானே இது மாதிரி எத்தனை ஓட்டு இருக்கும் இதை தான் நான் திருநெல்வேலியில் இன்னும் இருபத்தி மூணாயிரம் ஓட்டு இருக்கு போலி வாக்காளர்கள் இருக்காங்கன்னு நான் சொல்லிகிட்டே இருக்கேன் எலெக்ஷன் கமிஷன் அதை கண்மூடி அதை காதை பொத்திக்கிறாங்க கண்ணை முடிகிறாங்க யாரும் கேட்குறதே இல்லை அப்படின்னா அது எப்படி நியாயமான தேர்தலாக இருக்கும்னு நான் கேட்குறேன் அப்போ செக்ஷன் செவன்டீன் ஆஃப் ஆர்பி ஆக்ட் படி ரெண்டு இடத்துல ஓட்டு இருக்கக்கூடாது சரி அப்படி இருந்தால் என்ன அப்படி இருந்தால் என்ன அதுக்கு என்ன ரெமெடி அப்படின்னா செக்ஷன் தேர்ட்டி ஒன் ஆஃப் ஆர்பி ஆக்ட் என்ன சொல்லுதுன்னா அது வந்து கிரிமினல் அஃபென்ஸு அப்படின்னு அது தண்டனைக்குரிய குற்றம்னு சொல்லுது அதுக்கு யார் கம்ப்ளைண்ட் கொடுக்கணும் எலெக்ஷன் கமிஷனர் இந்த அதிகாரி உடனே போய் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கணும் அதையும் நாங்கள் சொல்லியிருக்கோம் ஆனால் இதுவரை எந்த கம்ப்ளைண்ட்டும் பண்ணல இது ஒரு சாதா சாமானியன் தவறு செய்தால் உடனடியாக தண்டிக்கிற இந்த அரசாங்கமும் இந்த சட்டங்களும் ஒரு வலுத்தவன் தவறு செய்யும்போது மட்டும் ஏன் பம்மிக்கிடுதுங்கிறது தான் எங்களுடைய கேள்வி இல்லை அதை அது ஸ்பீக்கிங் ஆர்டர் அவர் தரல அதில் தரல என்னோன்னு வந்து ரிஜெக்ஷனுக்கு இருக்கிற கிரவுண்டில் அது இல்லைன்னு ஆனால் மெட்டீரியல் அப்ப மெட்டீரியல் அதில் வந்து அதாவது நீக்கம் செய்வதற்காக ஃபிலிம்சியாக சாதாரண எளிமையான காரணங்களால் வந்து நீங்கள் வந்து தள்ளுபடி செய்யக்கூடாது அப்படின்னது இது மெட்டீரியலி எஃபெக்டட் எப்படின்னா அவர் வாக்காளரே இல்லை ரெண்டு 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 இடத்துல வாக்கு வைத்திருந்தால் இந்த வழக்கு முடிவில் அவருடைய வாக்குரிமை பறிக்கப்படும் அப்போ வாக்குரிமையே இல்லாதவர் எப்படி வேட்பாளராக இருப்பாருங்கிறதா எங்களுடைய கேள்வி இதெல்லாம் நீங்கள் எலெக்ஷன் கமிஷனில் சொல்ல வேண்டாம் நீங்கள் எலெக்ஷனில் சொல்லிக்கிங்க எலெக்ஷன் கேஸ் வரும்போது சொல்லுங்கிங்கன்னா அது எப்படி நியாயம் இப்போ கிட்டத்தட்ட ஒரு பாராளுமன்ற தொகுதி பத்து லட்சம் ஓட்டார் இருக்கலாம் இல்லையா குறைந்தபட்சம் பத்து லட்சம் பேர் இருப்பான் இந்த பத்து லட்சம் பேரும் லீவ் போட்டு அவன் வேலையை விட்டுட்டு வந்து ஓட்டு போட போகிறான் அப்போ அப்படி ஓட்டு போடுறவங்க வேலை இல்லாமல் வந்து ஓட்டு போடுறாங்க ஜனநாயக கடமை ஆற்ற வராங்க ஆனால் இந்த அவ்வாறு தேர்ந்தெடுக்கப்பட்டால் அது செல்லாதுன்னு நீதிமன்றத்தில் வருங்கிறது வழக்கறிஞராக எனக்கு தெரியுது ஏன்னா இது மெட்டீரியலி அஃபெக்டட் இந்த கேஸு அது மட்டும் இல்லாமல் அவர் ரெண்டு வழக்குகளை சப்ரஸ் பண்ணியிருக்காரு ரெண்டு வழக்கு அவர் விடுதலை ஆகிட்டார் விடுதலையானால் அதை வந்து மென்ஷன் பண்ண வேண்டியலங்கிறது இந்த எலெக்ஷனுக்கு முந்தின எலெக்ஷனுடைய நிலமை அப்போல்லாம் அஃபிடேவிட்டில் எந்த கேஸ் பெண்டிங் இருக்குங்கிறது மட்டும்தான் இருந்துச்சு இப்போ என்ன பண்ணிட்டாங்க இந்த எலெக்ஷனில் டூஏல எந்த வழக்கு இருந்தாலும் நீங்கள் விடுதலையே ஆகியிருந்தாலும் அதை பற்றி சொல்லுங்கள் அப்படின்னு ஏன்னா உங்களுடைய பின்னணி என்ன உங்கள் முதுகில் இருக்க அழுக்கு என்னன்னு தெரியும் மக்களுக்கு தெரியணும் அப்படிங்கிறதுக்கு தான் அந்த ஏ ஃபார்மில் அதை கொண்டு வராங்க அப்போ ஏ ஃபார்மில் ஒன்றை மறைச்சி அந்த டூஏ ஃபார்ங்கிறது வேட்புமனு வேட்புமனு தாக்கல் செய்தால் அதை சுட்டி போது அந்த டூஏ தூக்கி போட்ட வேண்டியதானே அது எப்படி நீங்கள் எடுத்துக்கிட்டீங்க அப்போது நீங்கள் வந்து நான் அப்ளிகேஷன் ஆஃப் மைண்ட் அந்த அதிகாரிக்கு இருக்குது இப்போ நான் சொல்கிறது எலெக்ஷனை நிறுத்துங்க அவரை வந்து வேட்புமனு தாக்கலை அவரை வந்து நிராகரிக்கங்கிறது வந்து ஒருவேளை சட்ட ரீதியாக தற்போது இல்லைன்னு அவர் சொல்கிறார் எலெக்ஷன் கமிஷனர் நான் சொல்கிற அதிகாரியை மாற்றலாம்ல இதை கவனிக்காத இதை அப்ளிகேஷன் ஆஃப் மைண்ட் இல்லாத மெக்கானிக்கலாக செயல்படுற கோவை கலெக்டரையும் சேலம் கலெக்டரையும் மாற்றலைனா அது எப்படி நல்ல தேர்தலாக இருக்க முடியுங்கிறது அது நியாயமான தேர்தலாக இருக்காதுங்கிறது எங்களுடைய கண்டென்ஷன் அதாவது ஒன்ஸ் ஆன பிறகு எங்களுக்கு எல்லாமே வந்து தேர்தல் ஆணையர் தான் தமிழ்நாடு தலைமை தேர்தல் அதிகாரி தான் அவர் அவர்கிட்ட சொல்லி நம்புறோம் அவர் நடவடிக்கை எடுப்பார் நம்புறோம் நான் ஏற்கனவே ஏற்கனவே எலெக்ஷன் கமிஷன் இந்த மெட்டீரியல் அஃபெக்டடில் நானும் தேர்தல் ஆணையத்தால் பாதிக்கப்பட்டவன் என்னுடைய வழக்கில் ராதாபுரம் தேர்தல் இன்னும் நிலுவையில் இருக்குது அதில் தேர்தல் போது வாக்கு எண்ணிக்கை என்பது ரெக்கார்ட் செய்யப்பட்ட அந்த சிடியை கொண்டு வந்து கொடுங்கன்னு நீதிமன்றம் கேட்டுச்சு ஆனால் கொடுக்கல எல் தேர்தல் ஆணையம் கொடுக்கல அதனால தான் தேர்தல் மறு வாக்கு எண்ணிக்கையை உத்தரவிட்டாங்க அப்போ தவறு செய்கிற அதிகாரி மேலே என்ன நடவடிக்கை அப்படிங்கிறத நான் கேட்டிருக்கேன் வரும் காலங்களில் இதை நீதிமன்றங்கள் எடுத்து வைத்து இதற்கான பரிகாரத்தை நாங்கள் தேட முனைவோம் அந்த நாங்கள் பேப்பரில் வந்து அதை காமிச்சிருக்கோம் நாங்கள் நாங்கள் கேட்டிருக்கோம் நாங்கள் கேட்டிருக்கோம் அங்கே எங்கள்கிட்ட இருக்குது அது சம்மந்தமான விஷயங்களை நாங்கள் கொடுத்துருக்கோம் இல்லை ஏற்கனவே இல்லை லீகல் நாங்கள் வந்து இலக்கல் டிஆர்ஓ அங்கே இருக்கிற தேர்தல் அதிகாரிகிட்ட நாங்கள் ஏற்கனவே கொடுத்துருக்கோம் தேர்தல் ஆணையத்துடைய கவனத்திற்கு அதை கொண்டு வந்திருக்கோம் அவ்வளோதான் நான் கொஞ்சம் பேக்கில் வந்துருச்சு நீங்கள் Takdir ah.